பதினாறாவது மாமன்னரை சிறுமைப்படுத்தியதாக கூறப்படும் தான் ஸ்ரீ மொஹிடின் யாசின் மீதான விசாரணையை போலீஸ் மற்றும் சட்டத்துறை தலைவரிடமே விட்டுவிடுவதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறியிருக்கிறார். அதில் தாம் தலையிடவில்லை, தலையிடவும் முடியாது என அன்வார் தெரிவித்தார். முன்னாள் பிரதமருமான மொஹிடினை தேச நிந்தனை சட்டத்தின் கீழ் விசாரிப்பதை சில தரப்புகள் எதிர்ப்பதாக கூறப்படுவது குறித்து கேட்டபோது அன்வார் அவ்வாறு சொன்னார். தேச நிந்தனை சட்டம் கொடுமையானது, எனவே பயன்படுத்துவதற்கு அது ஏற்புடையதல்ல என முந்தைய பக்கத்தான் அரசாங்கத்தில் சட்ட விவகாரங்களுக்கான துணை அமைச்சராக இருந்த முகமது அனிபா மைடின் கூறியிருந்தார். கிளந்தான் நெங்கிரி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது மொஹிடின் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக கூறி முன்னதாக வீடியோக்கள் வைரலாகின. பத்தாவது பிரதமர் ஆவதற்கு தமக்கு போதிய ஆதரவு இருந்தும் அப்போதைய மாமன்னரும் பஹாங் சுல்தானுமான அல் சுல்தான் அப்துல்லா தம்மை அப்பதவிக்கு நியமிக்கவில்லை என முஹிடின் கேலி தோரணையில் பேசியதாக கூறப்படுகிறது. பஹாங் அரண்மனை உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட தரப்புகள் போலீசில் புகார் செய்ய பெரிக்காத்தான் நேஷனல் தலைவருமான முஹிடின் புதன்கிழமை வாக்குமூலம் அளித்தார்.
நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Deepavali Festival and Trade Expo Sutera Mall, Johor Bahru, ஜோரில் இருபத்தி மூன்று ஆகஸ்டிலிருந்து ஒன்று செப்டம்பர் வரை.
பேராக் ஸ்லிம் ரிவரில் பிரிட்டிஷ் மற்றும் ஜப்பானிய காலனித்துவ ஆட்சியின் போது புகழ்பெற்ற ஸ்லிம் வில்லேஜ் பாலம் ஸ்லிம் ஆற்றில் ஏற்பட்ட திடீர் நீர்ப்பெருக்கால் இடிந்து விழுந்துள்ளது. நேற்று மாலை முதல் இடைவிடாமல் பெய்த மழைக்கு பிறகு நாற்பது மீட்டர் நீளம் கொண்ட அப்பாலம் முழுவதுமாக இடிந்ததாக முவாலி மாவட்ட பொது தற்காப்பு படை கூறியது. எனினும் அதில் எவரும் காயமடையவில்லை. இதனால் அனைத்து ரக வாகனங்களும் பயணிக்க அது பாதுகாப்பானதாக இல்லை என கருதி ஜலான் ஸ்லிம் ரீவர் பேராங்கூலு சாலை நேற்றிரவு எட்டு மணியிலிருந்து போக்குவரத்துக்கு மூடப்பட்டது. இரண்டாம் உலகப் போரின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி ஏழாம் தேதி நடைபெற்ற பேட்டில் ஆஃப் ஸ்லிம் என்று அழைக்கப்படும் போரின் சாட்சியாக இந்த ஸ்லிம் வில்லேஜ் பாலம் விளங்கியுள்ளது. அதில் ஆயிரம் பேர் கொல்லப்பட்டு இருபத்தி மூன்று கனரக பீரங்கிகள், ஆறு விமான எதிர்ப்பு துப்பாக்கிகள், ஐம்பது கவச வாகனங்கள் மற்றும் ஐநூற்று ஐம்பது இராணுவ போக்குவரத்து ட்ரக்குகள் அழிந்து அப்பகுதி ஜப்பானிய இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்குள் போனது வரலாற்றுச் சுவடாகும். நெக்ரி செம்பிலான் நீலாயில் நேற்று மதியம் ஒரு ஆடவரின் சடலம் நிர்வாணமாக மீட்கப்பட்டது. பெக்கான் லாமா நீலாயில் உள்ள கடையொன்றின் பின்புற கால்வாயில் அச்சடலம் கண்டெடுக்கப்பட்டது. வெள்ளை நிறத்தோல், நூற்று அறுபத்தைந்து சென்டிமீட்டர் உயரம் கொண்ட அந்நபர் முப்பது வயதிலான வெளிநாட்டவராக இருக்கலாம் என போலீஸ் நம்புகிறது. அவர் இறந்து இருபத்தி நான்கு மணி நேரங்கள் ஆகியிருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டது. சவப்பரிசோதனையில் அவரின் தலையிலும் உடலின் மற்ற இடங்களிலும் கூர்மையற்ற ஆயுதத்தால் தாக்கப்பட்ட காய தழும்புகள் கண்டறியப்பட்டன. இதையடுத்து அது ஒரு கொலை என வகைப்படுத்தப்பட்டு குற்றவியல் சட்டத்தின் முன்னூற்று இரண்டாவது பிரிவின் கீழ் விசாரணை அறிக்கை திறக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் குடும்ப உறுப்பினர்களோ அல்லது தெரிந்தவர்களோ யாராவது காணாமல் போயிருந்தால் அருகிலுள்ள போலீஸ் நிலையங்களை தொடர்பு கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். பேராக் ஸ்லிம் ரிவர் கம்போங் உலு சிலிமில் நீர் பெருக்கு ஏற்பட்டு அணைக்கட்டு உடைந்ததால் Risda Eco Park பூங்காவில் சிக்கிக்கொண்ட பத்தொன்பது பேரை மீட்கும் பணிகள் இன்று காலை தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் பத்து பேர் பெரியவர்கள், ஒன்பது பேர் சிறார்கள் என தீயணைப்பு மீட்புத்துறை கூறியது. அவர்கள் அனைவரும் தத்தம் கூடாரங்களில் பாதுகாப்பாக இருப்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அப்பூங்காவுக்கு செல்வதற்கான பாலம் நேற்றிரவு இடிந்து விழுந்துவிட்டது. கனமழையால் பெருக்கெடுத்து ஓடிய ஆற்று நீரும் இன்னும் வடியவில்லை. ஆற்றை கடக்க வேறு வழியும் இல்லை. எனவே நிலைமை பாதுகாப்பாக இருப்பதாக தெரிய வந்தவுடன் அவர்களை மீட்கும் பணிகள் துரிதப்படுத்தப்படும் என பேராக் தீயணைப்பு மீட்புத்துறை கூறியது. அப்பூங்கா இடிந்து விழுந்த பாலத்திலிருந்து எண்ணூறு மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அம்பாங் ஜெயா டத்தரான் பண்டான் பிரிமாவில் சாலையில் இரு வாகனமோட்டிகளுக்கிடையில் நிகழ்ந்த கடும் வாக்குவாதம் வைரலாகி கலவையான விமர்சனங்களை பெற்று வருகிறது. அட் இளங்கோவன் ஐந்து சுழியம் ஐந்து எட்டு என்ற டிக்டாக் கணக்கில் பதிவேற்றப்பட்ட வீடியோவில் சீன மாதுவும் இந்திய ஆடவரும் எதையோ பற்றி காரசாரமாக பேசிக் கொள்கின்றனர். ஆனால் இரு கணத்திலும் ஒரு குதூகலம் என்பது போல வீடியோவை பார்த்த நெட்டிசன்கள் பலரும் நகைச்சுவையாக கருத்துக்களை பரிமாறி வருகின்றனர்.
Signboard ke? Tak boleh baca ke? Daripada I, you yang bersalah. You yang bersalah. Eh, aku tak salah, kau lah salah. Eh, macam mana nak bayar macam ni? Kau tengah otak kau, eh. Tengok, Eh, I, I tak takut you tau. Apa ni? Tak boleh baca ke yang signboard tu? Kau jangan ajar, eh. Kau lah salah.
என்னதான் வாக்குவாதம் கடுமையாக இருந்தாலும் இருவருமே மலாய் மொழியில் சரளமாக உரையாடுவதை பார்க்க நன்றாக இருக்கிறதே என ஒருவர் சொன்னார். மற்றொருவரோ இது உண்மையிலேயே சண்டைதானா அல்லது படப்பிடிப்பா என கேட்கிறார். ஒருவேளை தேசிய தினத்தையொட்டி தயாரிக்கப்படும் விளம்பரம் அல்லது நாடகங்களின் படப்பிடிப்பாக கூட இருக்கலாம் என நெட்டிசன்கள் பேசிக்கொண்டனர். ஆனால் அந்த வைரல் வீடியோவில் இருவரும் வாக்குவாதம் செய்து கொண்டது ஏன் என்ற தகவல் இதுவரை தெரியவில்லை. இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்திலிருந்து நாற்பது பேருடன் சென்ற சுற்றுலா பேருந்து நேபாளத்தில் ஆற்றில் விழுந்ததில் பெண்கள், குழந்தைகள் உட்பட குறைந்தது பதினான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். பதினாறு பேர் காயங்களுடன் தப்பிய நிலையில் மற்றவர்களை காணவில்லை. இந்தியாவில் பதிவு செய்யப்பட்ட அப்பேருந்து சுற்றுலா நகரான பொக்காராவிலிருந்து நாற்பது பேருடன் தலைநகர் காட்மாண்டுவை நோக்கி சென்று கொண்டிருந்தது. இந்நிலையில் மீட்பு பணியில் இணைந்துள்ள போலீசும் இராணுவமும் நீண்ட உலோக ஏணிகளில் ஆற்றில் இறங்கி காயமடைந்தவர்களையும் இறந்தவர்களையும் கயிறுகளை கட்டி வெளியே இழுத்து வருகின்றன. வேகமாக ஓடும் ஆற்றின் கரையில் சிதறிக் கிடக்கும் குப்பைகளுக்கு மத்தியில் சோர்வுற்ற பெண்களும் குழந்தைகளும் கிடக்கின்றனர். ஆற்று நீரில் அடித்துச் செல்லப்படும் நிலையிலிருந்த ஒரு குழந்தையை மீட்பு பணியாளர்கள் ஆபத்திலிருந்து மீட்கும் வீடியோவும் வெளியாகியுள்ளது. மலைப்பிரதேசமான நேபாளத்தில் சாலைகள் பெரும்பாலும் குறுகலாகவும் ஆபத்தானதாகவும் இருப்பதால் வளைவெடுப்பது பெரிய வாகனங்களுக்கு சவாலாக விளங்கி வருகிறது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி யுக்ரைனுக்கு மேற்கொண்ட பயணத்தை அந்நாட்டு அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி வரலாற்று பூர்வ நிகழ்வாக வர்ணித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றோராம் ஆண்டில் யுக்ரைன் சுதந்திரம் பெற்ற பிறகு அந்நாட்டுக்கு வருகை புரிந்துள்ள முதல் இந்திய பிரதமராக மோடி திகழ்வதை சுட்டிக்காட்டி அவர் அவ்வாறு சொன்னார். மோடியின் கீழ் பெரும் சக்தியாக உருவெடுத்துள்ள இந்தியா தனது செல்வாக்கை பயன்படுத்தி ரஷ்யாவை போர் நிறுத்தத்திற்கு உடன்பட வைக்க வேண்டும் என்றும் ஜெலன்ஸ்கி கேட்டுக்கொண்டார். முன்னதாக பேசிய மோடி, பலரும் நினைப்பது போல் ரஷ்யா யுக்ரைன் விவகாரத்தில் இந்தியா நடுநிலை வகிக்கவில்லை என தெளிவுபடுத்தினார். எப்போதுமே ஒரு தெளிவான நிலைப்பாட்டை நாங்கள் எடுத்து வந்துள்ளோம். இப்போதும் அமைதியின் பக்கமே நிற்கிறோம். போர் ஒரு தீர்வல்ல என மோடி கூறினார். கடந்த மாதம் ரஷ்யாவுக்கு மேற்கொண்ட பயணத்தின் போது கூட அதிபர் விளாடிமிர் புதினிடம் அதனை தாம் வலியுறுத்தியதை மோடி சுட்டிக்காட்டினார். பேச்சுவார்த்தைகளின் மூலமே பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும் என வலியுறுத்திய நரேந்திர மோடி அதில் தன்னால் ஆன அனைத்தையும் செய்ய இந்தியா தயாராக இருப்பதாக சொன்னார். மோடி ஜெலன்ஸ்கி சந்திப்பின் போது இந்தியாவும் யுக்ரைனும் பல்வேறு துறைகளில் நான்கு கருத்திணக்க ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டன. ஜெர்மனியில் மர்ம நபர் நடத்திய கத்திக்குத்து தாக்குதலில் மூவர் கொல்லப்பட்டனர். நால்வர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேற்கு ஜெர்மனி நகரான சொலிங்கன் உருவாகி அறுநூற்று ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைவதை ஒட்டி நடத்தப்பட்ட கொண்டாட்டங்களின் போது அத்தாக்குதல் நடந்தது. கூட்டத்தில் புகுந்த ஆடவன் வருவோர் போவோரை கண்மூடித்தனமாக கத்தியால் குத்தியதாக நேரில் பார்த்த சாட்சிகள் கூறினர். உடனடியாக சம்பவ இடத்தை விட்டு கலைந்து செல்லுமாறு பொதுமக்களை அறிவுறுத்திய போலீஸ் தப்பியோடிய மர்ம நபரை தீவிரமாக தேடி வருகிறது. கத்திகளை உட்படுத்திய குற்றச்செயல்களுக்கு எதிராக சட்டம் கடுமையாக்கப்பட வேண்டுமென ஜெர்மனி உள்துறை அமைச்சர் கூறிய ஒரே வாரத்தில் இத்தாக்குதல் நடந்துள்ளது.